நமது தமிழ்நாட்டினை நிறைய மன்னர்கள் ஆட்சி செய்து உள்ளனர். அப்படி ஆட்சி செய்த மன்னர்களுள் மனுநீதி சோழன் பற்றி கேட்டால் நம்முள் நிறைய பேருக்கு தெரியாது. அப்படியான மனுநீதி சோழன் பற்றிய சுவாரஸ்யமான கதை ஒன்றினை நான் சொல்கிறேன், கேளுங்கள். முன்னொரு காலத்தில் சோழ நாட்டையே ஆட்சி செய்தவன்தான் மனுநீதி சோழன். அவன் நீதி தவறாது ஆட்சி செய்பவன் ஆவான். அவன் ஆட்சியில் எந்த பிழையும் இருந்தது இல்லை. அவன் வழங்கும் நீதியிலும் எந்த பிழையும் இருந்தது இல்லை. இப்படிப்பட்ட மன்னனை சோழ மக்களும் விரும்பினர். அவன் மீது அளவு கடந்த மரியாதையும் கொண்டிருந்தனர். ஆனால் மன்னனுக்கு நீண்ட காலமாக குழந்தை இல்லாத காரணத்தால் மிகவும் வருத்தம் கொண்டிருந்தான். அப்போது கடவுளின் அருளால் அவனுக்கு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை அழகான மேனியுடன் இருந்தது. அந்த குழந்தைக்கு வீதி விடங்கன் என்று பெயர் வைத்தான். வீதி விடங்கனுக்கு வாள் பயிற்சி, குதிரை ஏற்றம் போன்ற கலைகளை சொல்லிக் கொடுத்தான். வீதி விடங்கன் எல்லா கலைகளையும் கற்றுத் தேர்ந்தான். அதே நேரத்தில் மனுநீதி சோழன் மக்கள் தன்னை எந்தவித தடையும் இன்றிக் காண வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு தனது அமைச்சரிடத்தில் வினவினான். அப்போது மனுநீதி சோழனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. அது என்னவென்றால், தனது அரண்மனை வாயிலில் பெரிய மணி ஒன்றை கட்டி வைத்தால் மக்கள் என்னை காண வரும் நேரத்தில் அந்த மணியை ஒலித்தால் நான் வந்து அவர் குறைகளைக் கேட்டு அவற்றை தீர்த்து வைப்பேன் என்றான். அதேபோல் அரண்மனை வாயிலில் பெரிய மணி ஒன்றை கட்டினர். ஆனால் மனுநீதி சோழனின் மக்களுக்கு எந்தவித குறைகளும் இல்லை. எல்லோரும் சந்தோஷமாக வாழ்ந்தனர். அதனால் நீண்ட காலமாக அந்த மணி ஒலிக்கப்படாமல் இருந்தது. ஆனால் காலம் ஒரே மாதிரி இருப்பதில்லை. பிரச்சனை வீதிவிடங்கன் ரூபத்தில் வந்தது. ஒரு நாள் மாலை நேரத்தில் வீதி விடங்கன் தனது இரதத்தில் வேகமாக வலம் வந்து கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு பாசுக்கன்று துள்ளி குதித்து ஓடிக்கொண்டிருந்தது. வீதி விடங்கன் பசுக்கன்றை கவனிக்காமல் அதன் மீது தன் இரதத்தை ஏற்றிவிட்டான். இதனை கண்ட தாய் பசு மிகுந்த கவலை கொண்டது. பசுவானது கவலையுடன் அரண்மனை வாயிலில் கட்டப்பட்டிருந்த மணியை ஒலித்தது. மனுநீதி சோழன் விரைந்து வந்து மக்களிடம் யார் மணியை ஒலித்தது என்று கேட்டான். மக்கள் அனைவரும் மௌனம் கொண்டனர். தாய் பசு தனது கன்று குட்டியை நக்கி காட்டியது. அதை பார்த்து புரிந்து கொண்ட மனுநீதி சோழன், ஒரு தாய் தன் குழந்தையை பிரிந்த துயரம் குற்றம் செய்தவனின் தாயும் அடைய வேண்டும் என்று கூறி வீதி விடங்கனை இரதத்தின் சக்கரத்திலிட்டு கொலை செய்ய கட்டளையிட்டான். நாட்டின் இளவரசன் என்பதால் யாரும் கொலை செய்ய முன்வரவில்லை. அப்போது மனுநீதி சோழனே தனது மகனை கொலை செய்ய முன்வந்தான். திடீரென வானில் ஏம தருமரும் தேவேந்திரனும் தோன்றினர். மனுநீதி சோழனே, உனது நீதியைப் பற்றிய சர்ச்சைகள் எனது அவையில் பேசப்பட்டது. எனவே நானும் யமதர்மரும் பசுவாகவும் கன்றாகவும் வேடமிட்டு வந்தோம். உனது நீதியை சோதித்தோம். உனது நீதியை பற்றி தெரிந்து கொண்டோம். இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள என்னை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.